எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு அழகான கிராமம். கிராமத்தை சுற்றி பார்டர் கட்டின மாதிரி மலைகள், சின்ன சின்ன ஓடைகள், விவசாய நிலங்கள், பார்க்கறதுக்கு பச்சை பசேர்னு பட்டு கம்பளம் விரித்த மாதிரி அழகான அமைதியான ரம்மியமான ஒரு கிராமமாக அந்த கிராமம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த அருமையான கிராமத்தில் ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் பூர்வீகமாக குடியிருந்தார். ஆனால் அவருக்கு குழந்தை இல்லை. அப்படிப்பட்ட அந்த கோடீஸ்வரர் வயிற்று வலியாக ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். பார்க்காத டாக்டர் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன பெரிய வைத்தியம் அவங்களுக்கு கிடைச்சிட போது, அதையெல்லாம் பண்ணி பார்த்துட்டார். எதுலேயுமே அவருக்கு நிவாரணம் கிடைக்கல, வயிற்று வலி குணமாகலை. இன்றைக்கி இருக்கிற மருத்துவ வசதி 40 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு? அதனால் அவருக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பண்ணி பார்த்தாரு, எதுலேயுமே அவருக்கு சௌரியம் ஆகலை, ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தார். நல்ல வசதி வாய்ப்போடு இருந்ததுனால சின்ன வயசுலேருந்தே நல்லா சமைச்சு விரும்புறதுனால சமைச்சு சாப்பிட்டு வாழ்ந்து வருவர். கேட்கவே வேண்டாம், அவர் மனைவியும் அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாரோ அத்தனையும் செஞ்சு போடுவாங்க அந்த அம்மா. அப்படிப்பட்ட ஒரு தம்பதிகள். ஆனால் குழந்தை மட்டும் இல்லை. குழந்தை இல்லாதனால வச்சுருக்க பணத்துக்கு செலவு வேணுமே, அதனால் சமைச்சு தான் சாப்பிட முடியும், இல்லை ஊர் ஊராக சுற்றி பார்க்க முடியும், இதை தான் செய்ய முடியும். அதனால் நல்லா வசதியாக வச்சு வாய்க்கு வந்தபடி ருசியாக சமைச்சு சாப்பிட்டாங்க. இதுதான் அவங்க அனுபவித்தது. வயிற்று வலியால் இவர் படுற அவஸ்தையை பார்த்து டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், அப்போ தான் கொஞ்சமாவது குணமாகும், இல்லைன்னா குணமாகாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்டதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டவருக்கு இந்த டயட் கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. டயட் கண்ட்ரோல் சுத்தமாக ஒத்தே வரல அவருக்கு. அதுவும் உப்பு, புளி, காரம், இனிப்பு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. இது மாதிரினா பத்திய சாப்பாடு சாப்பிட வேண்டியிருக்க அப்படின்னு ரொம்ப அவஸ்தைப்பட்டார். பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும்னு சொல்லி அந்த விஷயத்தை மட்டும் அவரால் ஜீரணிக்கவே முடியல. இருந்தாலும் வேறு வழி இல்லை, டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க சாப்பிடக்கூடாது, அதனால் பொறுமையாக இருந்தார் அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு. இப்படியே ரொம்ப கட்டுப்பாடாக ஒரு 2-3 வருஷம் இருந்தார். இருந்தாலும் கூட அந்த வயிற்று வலி அவருக்கு குணம் ஆகலை. உடம்பு விளைச்சி போனது தான் மிச்சம்.
சாப்பாடு உள்ளே போன உடனே அவருக்கு வலி ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்தில் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு வாந்தியாக வெளியில் வந்த பிறகு தான் வலி குறையும். இப்படிப்பட்ட ஒரு வியாதி அவருக்கு, வயிற்று வலி, வயிற்று புண்ணு. வாந்தி வந்த பிறகு தான் அவருக்கு இந்த வலி கொஞ்சமாவது குறையும். அதுக்கப்புறம் தான் அவருக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். மனசுக்குள்ளே அவருக்கு ரொம்ப ஏக்கம். எவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தாலும் கூட நம்மளால் நிம்மதியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரு நல்லது கெட்டத்துக்கு போக முடியல, கோயில் குளத்துக்குன்னு செல்ல முடியல அப்படின்னு அவருக்கு ரொம்ப வருத்தம். இப்படியே எவ்வளோ நாளைக்கு தான் ஓட்டிக்கிட்டே இருக்கிறதுன்னு அவருக்கு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். அதையும் சரியாக போகிற மாதிரி தெரியல, நம்ம முழுசாக நல்லபடியாக திருப்தியாக சாப்பிடவும் முடியல, இது என்ன பண்ணுறது இதுக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தீவிரமாக யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டார். பத்திய சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போச்சு. இப்படியே நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் கொஞ்ச நாளில் செத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார் அவர். நம்ம வச்சுருக்க இந்த சொத்து சுகத்தை எல்லாம் கட்டி காத்து யாருக்கிட்ட கொடுக்க போகிறோம்? கொடுக்கறதுக்கு பிறகு கொடுக்கறதுக்கு யார் இருக்கா நமக்கு? நமக்கு தான் குழந்தை இல்லையே. இதெல்லாம் சொத்து சுகத்தெல்லாம் வச்சு அனுபவிக்க முடியாமல் யாருக்கிட்ட நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ரொம்ப கவலை அவர். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கை வாழ்கிறத விட இஷ்டப்பட்டதையெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக போவோமே அப்படிங்கிற ஒரு முடிவு வந்துருச்சு அவருக்கு. இனிமேல் டாக்டருங்க சொல்லலாம் கேட்கக்கூடாது, நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு என்ன விரும்புகிறோமோ அதை சாப்பிடுவோம், போனால் போயிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தீவிரமாக வந்துட்டார். அப்படி தான் ஒரு நாள் அவர் மனைவியை கூப்பிட்டு கேட்குறாரு, இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாரு. உப்பு புளி காரம் இல்லாமல் சாம்பார் வச்சுருக்கேன், சாதத்தை நல்லா குழவாக வடிச்சிருக்கேன், எடுத்து போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு வந்து அந்த அம்மா ரொம்ப பக்குவமாக அவர்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அவருக்கு வந்துச்சு பாருங்க கோபம், வீட்டையே ரகலை பண்ணிட்டார். அப்படிப்பட்ட ஒரு கோபம். வாசல் நிற்கிற வேலைக்காரனை கூப்பிட்டு சொல்கிறாரு, டேய் போய் பிரியாணி வாங்கிட்டு வாடா அப்படிங்கிறார். அவர் சொன்னதை கேட்டு அவன் அப்படியே ஆடி போயிட்டான். என்ன சாமி சொல்கிறீங்க, பிரியாணி வாங்கிட்டு வருவா? அது மட்டும் இல்லை, அவர் ஒய்ஃபு அதுக்கு மேலே பத்துறது, என்னங்க பத்திய சாப்பாடு சாப்பிட்றீங்க, பிரியாணி போய் வாங்கிட்டு வர சொல்கிறீங்க, உங்கள் உடம்பு என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு ரொம்ப துடிச்சு போய் கேட்குறாங்க. நீயா நானா சண்டை நடக்குது. அவர் போய் அவனை பிரியாணி வாங்கிட்டு வாடாங்கிறார். அந்த அவர் மனைவி வந்து போய் வாங்காதங்குது. இப்படி ரெண்டு பேருக்குள்ளே பயங்கர சண்டை, வாக்குவாதம். நான் சாப்பிட்டே ஆவேங்கிற, நீ வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு அந்த அம்மா சொல்கிறார். அவன் ரெண்டுக்கும் மத்தியில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான், என்ன நடக்குது என்ன பண்ணுறதுன்னு புரியாமல். இப்போ நீ எனக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கணும், நான் இப்போயே நான் செத்து போடுவேன் அப்படிங்கிறார். அவ்வளோ ரகலை நடக்குது. கடைசியில் வேறு வழியே இல்லாமல் அந்த அம்மா சரி போய் வாங்கியாந்து கொடு, இன்றைக்கி ஒரு நாளைக்கு தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. வாங்கிட்டு வந்து அந்த பிரியாணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாரு. நல்லா முழு பிரியாணியும் சாப்பிட்டார். சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா கும்முன்னு ஒரு ஏப்பத்தை விட்டுட்டு வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு சொல்கிறாரு, இனிமே நான் இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறார்.
இனிமேல் இப்படி தான் இருக்க போகிறீங்களா? இப்போ தினம் இப்படி தான் சாப்பிட போகிறீங்களா? இதே மாதிரி டெய்லி சாப்பிட்டா என்ன ஆகும் உங்கள் உடம்பு அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. அதுக்கு அவர் சொல்கிறாரு, 10 நிமிஷம் பொறுத்துரு, அதுக்கப்புறம் நடக்கிற வேடிக்கையை பாருங்கிறார். அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன 10 நிமிஷம் கழித்து என்ன வேடிக்கை பண்ண போகிறாரு என்ன அப்படின்னு அவர் அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. பிரியாணியை சாப்பிட்டு கரெக்டாக 11வது நிமிஷம் வயிற்றுல வலி ஆரம்பிச்சுது அவருக்கு. அவ்வளோதான். அடுத்த செகண்டு வாய்க்குள்ளே கையை விட்டு வலுக்கட்டாயமாக வாந்தி எடுத்து எல்லாத்தையும் துப்புனா இருக்கல. சாப்பிட்ட பிரியாணி அத்தனையும் வெளியில் வந்துருச்சு. கொஞ்சம் தண்ணியை கொண்டுட்டு வானார். தண்ணியை கொண்டு வந்து வாயை கொப்பளிச்சார், கொஞ்சம் தண்ணியை குடித்தார், ஹாயாக அப்படியே உட்காந்துட்டார். கையை விட்டு வாந்தி எடுத்ததும் வலி நின்று போச்சு, வயிற்று வலி நின்று போச்சு, ஃப்ரீ ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் இதே கதை தான். எதையுமே அவர் ஒதுக்கலை. ஸ்வீட்டு, காரம், இட்லி, தோசை என்னென்ன நினைக்கிறவரை சாப்பிடணும் அத்தனையும் வாங்கி வச்சு சாப்பிடுவார். 10 நிமிஷம் கழித்து கையை விட்டு வாந்தி எடுப்பார், வலி நின்று போயிடும், ஃப்ரீயாக இருப்பார். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 10 வருஷம் சாப்பிட்ருக்கார். 10 வருஷம் சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறது, சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறது, இப்படியே 10 வருஷம் ஓட்டினார். அதுக்கப்புறம் இறந்து போயிட்டார். இந்த கதையை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது வசதி வாய்ப்புகளோடு முடிஞ்சு போகிற கதை இல்லை. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அந்த வசதி வாய்ப்புகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். அதுவும் அந்திம காலம் வரைக்கும் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பாயில் படுத்து நோயில் வீழ்ந்தால் வாழ்க்கை ரணமாகிவிடும் அப்படிங்கிறது தான் இது உண்மை. உடம்பு படுத்து விட்டால் அப்புறம் உயிருக்கு மரியாதை இல்லை, உயிர் பிரிந்து விட்டால் அப்புறம் உடம்புக்கு மரியாதை இல்லை. எல்லாமே நடமாடும் வரையில்தான். அதனால் ஆரோக்கியமாக வாழ்வோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.